வணக்கம். தெரணவின் பேசும் பேனா உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றது. இன்று கலையகத்தில் என்னுடன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க ஆர்த்தி. வணக்கம் ஆர்த்தி.
வணக்கம் வர்ணன்.
இன்று 2010ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை. மலர்ந்திருக்கும் இன்றைய நாள் புத்துணர்ச்சியும் சந்தோஷமுமான நாளாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள். வாழ்க்கை என்பது கல்வியின் தயார்படுத்தலால் மட்டுமன்றி கல்வியே வாழ்க்கையாக மாறினால் சிறப்பாக அமையும். கல்வியானது வாழ்க்கையின் தயார்படுத்தலாக மட்டுமன்றி கல்வியே வாழ்க்கையாக மாறினால் சிறப்பாக அமையும். அதாவது வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டங்களிலும் ஒவ்வொரு விடயங்களிலும் நீங்கள் பாடங்கள் கற்பீர்களானால் உங்கள் வாழ்வு மகிழ்ச்சி மிக்கதாக அமையும் என்பதுதான் இன்று நாங்கள் உங்களுக்காக விட்டு செல்லும் சிந்தனை. இனி நாங்கள் இன்றைய நாளேடுகளை பார்ப்போம். முதலில் தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் தலைப்புச் செய்தியாக பேலியகொடையில் 7 கோடி ரூபாய் கொள்ளை என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது. ஆயுதமேந்திய 5 பேர் கைவரிசை என்று அந்த செய்தி கூறுகின்றது. கொழும்பு பகுதிகளில் உள்ள தனியார் வங்கியொன்றில் டெலர் இயந்திரங்களுக்கு வைப்பு செய்வதற்காக கொண்டு சென்ற 7 கோடி ரூபாய் ஆயுத முனையில் நேற்று கொள்ளையிடப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார் என்று அந்த செய்தி கூறுகின்றது. நேஷனல் லாஜிஸ்டிக் டெலிவிஷன் லங்கா தனியார் நிறுவனத்தின் 7 கோடி ரூபாவை வாகனம் ஒன்றில் எடுத்துச் செல்கையிலேயே இனந்தெரியாத நபர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்து துப்பாக்கி முனையில் கொள்ளையை நடத்தியுள்ளனர். பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் துப்பாக்கிகளையும் பார்த்து சென்றுள்ளனர் என்று அந்த செய்தி கூறுகின்றது. இந்த சம்பவம் நேற்று அதிகாலை 12:30க்கும் 1:30க்கும் இடையே கொழும்பினை அண்மித்த பகுதியான பேலியகொட போலீஸ் பிரிவில் உள்ள அழுவாகில்ல தெகலபுத்த பகுதியில் தான் இடம்பெற்றுள்ளது. அதுதான் இன்றைய தினகரன் பத்திரிகையின் தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றுள்ளது. மேலும் ஒரு செய்தியாக, முள்ளிவாய்க்காலில் கைவிடப்பட்டுள்ள வாகனங்களை காட்சிப்படுத்த 5 இடங்கள் தெரிவு, தெற்கிலிருந்து களவாடப்பட்ட வாகனங்களும் கண்டுபிடிப்பு என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது. தெற்கில் களவாடப்பட்டு வன்னிக்கு கொண்டு செல்லப்பட்ட போது தற்போது கைவிடப்பட்ட நிலையில் உள்ள வாகனங்களின் உரிமையாளர்களை கண்டறிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இறுதி யுத்தத்தின் போது கைவிடப்பட்ட வாகனங்களுள் தெற்கிலிருந்து களவாடி செல்லப்பட்ட பெருமளவு வாகனங்களும் உள்ளதாகவும் அவை போலி ஆவணங்கள் மூலம் கொண்டு செல்லப்பட்டிருப்பதாகவும் 59வது படைப்பிரிவின் கட்டளையிடும் அதிகாரி கேர்னல் ஆரியசிங்க தெரிவித்தார் என்ற அந்த செய்தி கூறுகின்றது. அதேபோல் மற்றும் ஒரு செய்தியாக முன்னாள் அமைச்சர் பேரியல் அஸ்ரப்பின் புகைப்படத்துடன் ஒரு செய்தி இடம்பெற்றுள்ளது. இனங்களுக்கிடையே முரண்பாடுகளை தீர்க்க நிறுவன ரீதியான ஏற்பாடு அவசியமானது, முன்னாள் அமைச்சர் பேரியல் நல்லிணக்க ஆணைக்குழு முன் சாட்சியம் என்று அந்த செய்தி கூறுகின்றது. அதாவது கற்றறிந்த பாடங்கள் மற்றும் நல்லிணக்கம் பற்றிய ஆணைக்குழு முன்னிலையில் அவர் நேற்றைய தினம் சாட்சியம் அளித்துள்ளார். இனங்களுக்கிடையே அமைதியையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்துவதற்கு நிறுவனமயமான ரீதியான ஏற்பாடொன்று அவசியமானது என்று முன்னாள் அமைச்சர் திருமதி பேரியல் அஷ்ரப் தெரிவித்தார். இனங்களுக்கிடையில் ஏற்படும் முரண்பாடுகளை தீர்த்து அமைதி நிலைநாட்டும் பொருட்டு இந்த அமைப்பை தேசிய ரீதியில் ஏற்படுத்த வேண்டும் என்று திருமதி அஷ்ரப் குறிப்பிட்டார் என்று அந்த செய்தி கூறுகின்றது. அவைதான் இன்றைய தினகரன் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் இடம்பெற்ற முக்கிய செய்திகள். இனி நாங்கள் வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம்.
வீரகேசரி பத்திரிகை வெளிவந்துள்ள செய்திகளை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் தலைப்புச் செய்தியாக, சரத் பொன்சேகா எம்பியை பாராளுமன்றத்திற்கு அழைத்து வராமைக்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு, குற்றவாளி என அரசு தரப்பு வாதம், நடவடிக்கை எடுக்கப்படும் என சபாநாயகர் அறிவிப்பு. ஜனநாயக தேசிய கூட்டணியின் தலைவரும் எம்பியுமான முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவை பாராளுமன்றத்திற்கு நேற்று இரண்டாவது நாளாகவும் அழைத்து வராமையை கண்டித்து எதிர்க்கட்சிகள் தங்களுடைய கடும் எதிர்ப்பினை தெரிவித்தன. எம்பியை இராணுவ நீதிமன்றத்தினால் தடுத்து நிறுத்த முடியாது, ஜனாதிபதி அல்ல, பரிந்துரைகளில் யார் கைச்சாத்திட்டாலும் அது என்று தொடர்ந்து செல்கிறது அச்செய்தி. அடுத்த முக்கிய செய்திகள் ஒன்றாக, 2002 ஓய்வு பெற்ற தேர்தல் ஆணையாளர் 2010 வரை எப்படி தேர்தல்களை நடத்தினார்? தயாசிரி கேள்வி 17வது திருத்தத்தில் முடியும் என்கிறது அரசு. தற்போதைய தேர்தல்கள் ஆணையாளர் 2002ஆம் ஆண்டு ஓய்வு பெற்றார். எனின் 2010ஆம் ஆண்டு வரை நடைபெற்ற தேர்தல்களை அவர் எவ்வாறு நடத்தினார் என ஐக்கிய தேசிய கட்சி கேள்வி எழுப்பியுள்ளதாக தொடர்ந்து செல்கிறது செய்தி. அத்துடன் இன்னொரு முக்கிய செய்தியாக, சப்ரகமுவ மாகாணத்தில் தனியார் பல்கலைக்கழகம் அமைக்க அரசு அனுமதி, முதலமைச்சர் மகிபால தகவல். சப்ரகமுவ மாகாணத்தில் தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றை நிறுவுவதற்கு அரசாங்கம் பச்சை கொடி காட்டியுள்ளதாக முதலமைச்சர் மகிபால ஹேரத் தெரிவித்துள்ளதாக தொடர்ந்து செல்கிறது அச்செய்தி. அடுத்து தினக்குரல் பத்திரிகையில் வெளியான செய்திகளை பார்ப்போம்.
இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் தலைப்புச் செய்தியை பார்ப்போமானால், தலைப்புச் செய்தி, தனியார் துறை ஊழியரை உள்ளடக்கிய மற்றொரு ஓய்வூதிய திட்டம் விரைவில் அமுல்படுத்த அரசாங்கம் ஏற்பாடு என்ற செய்தி இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றுள்ளது. மற்றொரு புதிய ஓய்வூதிய நிதியத்தை ஏற்படுத்துவதற்காக தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்திலிருந்து மேலும் பணத்தை அரசாங்கம் எடுக்கக்கூடும் என அமைச்சர் காமினி லொக்குகே தெரிவித்திருக்கின்றார் என்று அந்த செய்திகள் தொடர்கின்றது. தற்போதுள்ள நிதியத்தின் முகாமைத்துவம் தொடர்பாக அதிகளவிலான கவலைகள் ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் அரசு அமைச்சரிடமிருந்து இந்த கருத்து வெளிப்பட்டிருக்கின்றது. தனியார் துறை ஊழியரின் சம்பளத்திலிருந்து 2% தொகையும் தொழில் வழங்குவோரிடமிருந்து பங்களிப்பாக 2% பெற்று இந்த புதிய ஓய்வூதிய நிதியம் ஆரம்பிக்கப்படும் என தொழிலமைச்சர் காமினி லொக்குகே கூறியுள்ளார் என்று அந்த தலைப்புச் செய்தி கூறுகின்றது. அதேபோல் இங்கு ஐக்கிய நாடுகள் சபையின் 65வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக சென்றுள்ள ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் பான் கி மூனும் கைலாக கொடுக்கும் காட்சியொன்று இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் மற்றொரு செய்தியாக, லஷ்கர் இ தொய்பாவை இலங்கையுடன் முடிச்சு போடுவது திரிவுபடுத்தப்பட்ட விஷயம், அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது. லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் பயிற்சி களமாக இலங்கை பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது முற்றிலும் திரித்து கூறப்பட்ட அறிக்கை என ஊடகத்துறை அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல கூறியுள்ளார் என்று அந்த செய்தி கூறுகின்றது. வேறுபட்ட நிகழ்ச்சி நிரலை கொண்டிருக்கும் தரப்பினரால் இந்த அறிக்கை திரித்து கூறப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவுடன் இலங்கையானது ஒத்துழைப்புடன் கூடிய புலனாய்வு சேவையை கொண்டிருக்கின்றது. தகவல்கள் பகிர்ந்து கொள்ளப்படுகின்றன. பிராந்தியத்தில் ஏதாவது பயங்கரவாத நடவடிக்கை இடம்பெற்றால் இந்த சேவையானது அதனை பெற்றுக் கொண்டு விடும் என்று அமைச்சர் கெஹலிய கூறியுள்ளார் என்று அந்த செய்தி வருகின்றது. அதேபோல் தினக்குரல் பத்திரிகையின் மேலும் ஒரு முதற்பக்க செய்தியாக, நிவித்திகலை சம்பவத்தை அடுத்து தேவ குக்குலகம தோட்ட மக்கள் நிரந்தரமாக வெளியேறுகின்றனர் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது. இரத்தினபுரி மாவட்டம் நிவித்திகல தேவ குக்குலகம தோட்டத்தில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற அசம்பாவிதம் காரணமாக அந்த தோட்டத்தில் உள்ள தொழிலாளர்கள் அங்கிருந்து நிரந்தரமாக வெளியேறி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவைதான் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்க செய்திகள். இனி நாங்கள் சுடரொளியை பார்ப்போம்.
சுடரொளி பத்திரிகையின் தலைப்புச் செய்தியாக பொன்சேகா நாடாளுமன்று வருவதற்கான தடை குறித்து சபையில் நேற்று சர்ச்சை. பொன்சேகா தொடர்பான செய்தி வெளியாகியுள்ள தலைப்புச் செய்தியாக. அடுத்து முக்கிய செய்தியாக ஒபாமா தரப்புக்கு 10 அறைகள், மஹிந்த குழுவுக்கு 4 மாடிகள், ஹோட்டல் ஒதுக்கீடு குறித்து ஐதேக கிண்டல். ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த அமெரிக்க ஜனாதிபதி பராக் ஒபாமாவின் குழுவினருக்கு நியூயார்க் ஹோட்டலில் ஒன்றில் 10 அறைகளை ஒதுக்கப்பட்டன. இருந்தும் இலங்கை ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பரிவாரங்களுக்கு வைரூப் அஸ்ட்ரியா ஹோட்டலில் 4 மாடிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன என்று தொடர்ந்து செல்கிறது முக்கிய செய்தி. அடுத்து இன்னொரு முக்கிய செய்தியாக ஜனாதிபதியை அதிர்ச்சியில் ஆழ்த்திய குட்டி விமானம். ஐக்கிய நாடுகள் சபையின் 65வது மாநாட்டில் உரையாற்றுவதற்கு நேற்று முன்தினம் புறப்பட்ட ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு அதிர்ச்சி தரும் வகையிலான பதாகை ஒன்று கண்ணில் பட்டது. இலங்கை சர்வாதிகாரி ராஜபக்ஷ ஜெனரல் பொன்சேகாவை விடுதலை செய் என்ற வசனங்களுடனான பதாகை ஒன்று வானத்தில் காணப்பட்டதாக இணையதளம் ஒன்று செய்தி வெளியிட்டதுடன் பதாகையின் புகைப்படத்தையும் வெளியிட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை அலுவலக கட்டடத்துக்கு கிழக்கு புறமாக வானத்தில் குட்டி விமானம் ஒன்று இந்த பதாகையுடன் வலம் வந்து கொண்டிருந்தது என்று தொடர்ந்து செல்கிற அச்செய்தி. அடுத்து முக்கிய செய்தியாக நாம் சகலதையும் இழந்து விட்டோம், இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை. குழந்தைகளுடன் சிறையிலுள்ள தாய்மார் ஷிரந்திக்கு கடிதம். நாங்கள் சகலதையும் இழந்து விட்டோம், இனி இழப்பதற்கு எங்களிடம் எதுவும் இல்லை. எங்களது பிள்ளைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு எங்களை விடுவிக்க உதவுங்கள். மேற்கண்டவாறு தங்களது குழந்தைகளுடன் சிறைகளில் வாடும் தாய்மார் முதற் பெண்மணி ஷிரந்தி ராஜபக்ஷவுக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் உருக்கமாக வேண்டுகோள் விடுத்துள்ளனர் என்று தொடர்ந்து செல்கிறது சுடரொளியின் முக்கிய செய்திகள் ஒன்று. சிங்கள ஆங்கில செய்திகளை பார்வையிடுவதற்கு எமது இணையதளமான
www.adaderna.lk என்ற முகவரியினை பார்வையிடுங்கள்.
இத்துடன் நாம் இன்றைய எமது பேசும் பேனா பகுதியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் எமது பேசும் பேனா பகுதி வழமை போல் திங்கட்கிழமை இடம்பெறும். வணக்கம்.
வணக்கம்.